தமிழ் சின்னத்திரையில் ஒளிபரப்பான சீரியல்கள் மூலம் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த நட்சத்திரங்கள் ஏராளம். அப்படியான நட்சத்திரங்களின் ஒருவரான நடிகை ஸ்ரீதிகா கலசம், மெட்டி ஒலி போன்ற சீரியல்களில் சிறு கதாபாத்திரத்தில் நடித்து வந்த இவரே சன் டிவியில் ஒளிபரப்பான நாதஸ்வரம் சீரியல் இவரை பலருடைய வீட்டில் ஒருவராக மாற்றியது. சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையிலும் கலக்கிய ஸ்ரீதிகா கடந்த 2019ஆம் ஆண்டு சனீஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின்பு சில காலம் நடிப்பதில் இருந்து விலகி இருந்த இவர் தனது கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் விவாகரத்து பெற்று தற்போது மீண்டும் சின்னத்திரையில் நடித்து வருகிறார். இந்நிலையில் இன்று அவர் தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், என் வாழ்க்கையில் ஏற்பட்ட முக்கியமான செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். நானும் நடிகர் ஆர்யனும் வேறொரு திருமண வாழ்க்கை இருந்தாலும் அந்த வாழ்க்கையில் இருந்து நாங்கள் வெளியே வந்து தற்போது உங்கள் அனைவரின் ஆதரவும் எங்கள் பெற்றோரின் ஆசிர்வாதத்துடனும் நாங்கள் பதிவு திருமணம் செய்ய உள்ளோம். எப்போதும் போல நாங்கள் எடுத்த இந்த முடிவுக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை சமூக ஊடக நேர்காணல்களில் விரைவில் பகிர்ந்து கொள்வோம் என்று தெரிவித்துள்ளார். சில மாதங்களாகவே ஆரியன் மற்றும் ஸ்ரீதிகா இருவரும் இணைந்து ரீல்ஸ் வீடியோஸ் மற்றும் புகைப்படங்களை வெளியிட்டு வந்த நிலையில் இருவரும் காதலிக்கிறார்களா என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வந்தனர். இந்நிலையில் இவர்களில் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் சின்னத்திரை நட்சத்திரங்கள் பங்கு பெற்ற புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
நாங்க வந்து இப்போ முடி காணிக்கா கொடுக்க போறோம் ஐயனுக்கு, திருத்தணி முருகனுக்கு.
நடிகர் பரத் நடித்த காதல் படத்தில் கதாநாயகி சந்தியாவின் தோழியாக நடித்த சரண்யா சமீப காலமாக சோசியல் மீடியா பக்கங்களில் தன்னை முன்னிலைப்படுத்தி பல வீடியோக்களை வெளியிட்டு வரும் நிலையில் தற்போது அவர் திருத்தணி முருகன் கோவிலில் மொட்டை அடித்த வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். நடிகர் பரத் நடித்த காதல் படத்தில் கதாநாயகி சந்தியாவின் தோழியாக நடித்த சரண்யா சமீப காலமாக சோசியல் மீடியா பக்கங்களில் தன்னை முன்னிலைப்படுத்தி பல வீடியோக்களை வெளியிட்டு வரும் நிலையில் தற்போது அவர் திருத்தணி முருகன் கோவிலில் மொட்டை அடித்த வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார்.